மானுடம் படைத்த மேன்மைகள் பற்றியோர் காவியம் படைத்தவன் முன்னுரை கேட்டு நம் பாரதி வாசலில் காத்து கிடந்தான் வெகு வெகு நாளாய். இந்த பொதுத்தளத்தில் இருக்கிறவர்களுக்கு இந்த புலவர்களை கண்டா ஆகாது. ஒற்றெழுத்து போடணும், வல்லினம் போடணும், மெல்லினம் போடணும், இவங்களுக்கெல்லாம் வேலையே இல்லைங்க. கடவுளுக்கு எல்லாம் முடியும், கவிதை எழுத முடியுமா? ஆனால் சில பேருக்கு அடி எடுத்து கொடுத்தான்னு சொல்லுகிறார்கள். ஏன் முழுக்க பாடிக்கலாமே? கடவுளை விட கவிஞன் மேலானவர். கவிதை புலம் என்று சொல்லக்கூடிய தமிழாசிரியர்கள் பேராசிரியர் புலத்திலே இருந்தும் கவிதை நகர்ந்து பொதுத்தளத்துக்கு போய்விட்டது. ஒரு முறை பாரதியாரை கோயிலுக்கு கூட்டு போனார் பாரதிதாசன் ரெண்டு பேரும். சொன்னார்கள், கோயிலுக்கு போகிறவங்க நீங்கள் வாங்க அப்படின்னு. அங்கே போய் என்ன பண்ணுறது? நீங்கள் வாங்க பார்க்கல, சிலை சிற்பமெல்லாம். இரு பார்த்து இந்த தர்மகர்த்தா வருவார், அவருக்கு மட்டும் ஒரு வணக்கம் சொல்லிட்டா நல்லது, எவன்னு சொல்லு நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. அப்போ தர்மகர்த்தனா இவதான் எவ்வளோதானா, சரி வணக்கம் எவ்வளோ. அப்போ அதுக்கு பேரே கோயிலுக்குள்ளே வழிபடுகிற கற்பக்கிரகத்துக்கு போகிற போது செருப்பு போட்டே உள்ளே போயிட்டார். கூட இருக்கிறவங்களும் சொல்லலை, அவர் கூட இருக்கிறவங்க எப்போ வெளியில் வந்துட்டா பரவாயில்லைன்னு நினைக்கிறாங்க. இவன் வாங்க கூப்பிட முடியாது, போய் நிற்கிறவர் ஏன் நிற்கிறாருன்னு சொல்ல முடியாது. அப்படியே அந்த கோயிலை கூட இப்படி இருக்கணும், இந்த போல் வழிபாட்டு முறை என்பதெல்லாம் தெரியாது. அதனால ஒரு முற்போக்கான அம்சங்களை தொட்டு கொண்டு இருந்த வளர்ந்திருந்த ஒரு கவிதை ஆளுமையின் இடத்தில்தான் பாரதிதாசன் கவிதையை கற்றார் என்று பார்க்கிற போது பாரதிதாசனுடைய தாக்கம் இன்றைய 100க்கு 80 கவிதைகளுக்கு மேல் இருந்த ஒரு காலகட்டம் இருந்தது. அந்த காலகட்டமே இப்பொழுது நகர்ந்து போயிற்று. இப்பொழுது கவிஞர்களிடத்தில் பாரதிதாசன் தாக்கமோ யார் தாக்கமோ இருப்பதாக சொல்ல முடியாது. இப்பொழுது கவிதை கல்வி தளத்தில் இருந்தும் கவிதை புலம் என்று சொல்லக்கூடிய தமிழாசிரியர்கள் பேராசிரியர் புலத்திலே இருந்தும் கவிதை நகர்ந்து பொதுத்தளத்துக்கு போய்விட்டது. இந்த பொதுத்தளத்தில் இருக்கிறவர்களுக்கு இந்த புலவர்களை கண்டா ஆகாது. ஒற்றெழுத்து போடணும், வல்லினம் போடணும், மெல்லினம் போடணும், இவங்களுக்கெல்லாம் வேலையே இல்லைங்க. அதனால பிழையோடு எழுதினாலும் கவிதான் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சமுதாயத்திற்கு ஒரு வற்புறுத்தலை ஏற்படுத்துகிற ஒரு தலைமுறை இது தொடங்கியிருக்கு. இப்போ சென்ற தலைமுறையினுடைய கடைசி ஆளாக நான் தான் நிற்கிறேன்.
ஏன்னால் நான் முறையாக தமிழ் பயின்றவன். ஆனால் முறையாக தமிழ் பயின்றால் இன்றைய கவிதை வரையிலுமான வளர்ச்சிகளை எல்லாம் உலகம் தழுவி எப்படி இப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். புதிதாக தமிழுக்கு கவிதை யாப்பு வகைகளை அறிமுகப்படுத்தணும். நானே ஒரு கவிதை வகையை உருவாக்கினேன். நான் ஒரு சின் கொயன்னு ஒரு கவிதை இருக்கு ஆங்கிலத்தில். இந்த சின் கொயன் என்பது 6 வரி 6 அடி கவிதை. அந்த 6 அடி கவிதையை நான் தமிழில் கொண்டு வந்தேன். ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லலாம். அந்த 6 அடி கவிதையில் எப்படி எழுதுகிறான்னு பார்த்தீங்கன்னா, இது நான் எழுதின ஒரு கவளம் சோறும் ஒரு கவிதையும் என்ற புத்தகத்தில் உள்ளது. கவிதை புனைந்திட கடவுள் முயன்றார். கடவுளுக்கு எல்லாம் முடியும், கவிதை எழுத முடியுமா? ஆனால் சில பேருக்கு அடி எடுத்து கொடுத்தான்னு சொல்லுகிறார்கள். ஏன் முழுக்க பாடிக்கலாமே. கவிதை புனைந்திட கடவுள் முயன்றான் பல காலமாய். கடவுள் அப்படி கவிதை எழுதினா எதை பற்றி எழுதுவான்? மானுடம் படைத்த மேன்மை பற்றியோ காவியம் படைத்தான். மானுட மேன்மையை பற்றி கடவுளே ஒரு காவியம் படைக்கிறான். இந்த மானுடம்தான் கடவுளை வாழ வைக்கிறது, கடவுள் தொடர்ச்சியை கொண்டு வந்து நிறுத்துகிறது. நான் கூட ஒரு வினா வகையில் ஒரு கவிதை எழுதினேன். கடைசி மனிதனும் இறந்து விட்டால் கடவுளின் கதி என்ன? நீங்கள் சிலதெல்லாம் அந்த நெருடாவுடைய புக் ஆஃப் கொஸ்டின்ஸ்ன்னு ஒரு புத்தகம் உண்டு. அதை போல் சில கேள்விகள்லாம் கேட்கறது. கேள்வினா மதிப்பெண்ணு கேள்வி இல்லை. அது மதிப்பெண்ணுக்குள்ள கேள்வினா பள்ளிக்கூடத்தில் ஒரு செய்தி. கேள்விகளாலேயே சிலவற்றை சொல்லு. அவன் சொல்லுவான் ஒரு கவிதை, பாப்லோ நெருடா, நதிகளெல்லாம் இனிப்பு என்றார். நதிகளெல்லாம் இனிப்பானவை என்றால் கடலுக்கு எங்கிருந்து உப்பு கிடைத்தது? இந்த கேள்வி ஆழமானது. எல்லா நதிகளும் இனிப்பானவை, ஏன் கடல் உப்பானது என்றால் இந்த உப்பினுடைய சேர்க்கை தான் நதி நீர்களையும் கெடுத்தது. கலீல் ஜிப்ரான் சொல்லுவான், ஒரு மரம் ஒரு இலை பழுப்படைவது முழு மரத்துக்கும் தெரியாமல் நிகழ்வதில்லை. ஒரு இலை பழுப்பாகிறதா முழு மரத்துக்கு அது தெரியும். சமுதாயம் செய்யாமல் ஒரு தனி மனிதன் கெடமாட்டான்.
சமுதாய அமைப்பு, சமுதாய சிக்கல், சமுதாய கோணல்கள், இவையெல்லாம் சேர்ந்துதான் நல்லவனாய் இருக்கிற தனி மனிதனையும் கெட்டு நாசப்படுத்துகிறது. பள்ளிக்கூடத்துக்கு போய் என் கையில் எதுக்கு கத்தி வருது? வீட்டில் அப்பன் வச்சிருப்பான், சித்தப்பன் வச்சிருந்துருப்பான், மாமன் வச்சுட்டு இருப்பான், நமக்கு ஒரு கத்தி இருக்கட்டுமே எடுத்து. அப்படி கேள்விகளால் ஆன ஒரு நூல் the book of questions. நான் ஒரு புத்தகம் எழுதினேன், கனாக்கானு வினாக்கள். அதை ஆங்கிலத்தில் கிரெகரி ஜேம்ஸ் என்ற ஒரு ஹாங்காங் பேராசிரியர் மொழிபெயர்த்திருக்கிறார் நூலை. ஆங்கிலத்தில் அவர் இதுக்கு முன்னால் பல மொழிகள் அந்த புத்தகம் வந்திருக்கு. கேள்விகளால் கேட்கறது. ஒரு கேள்வி உங்களுக்கு சொல்லுகிறேன்னு பாருங்களேன். பூமி சுற்றிக்கிட்டே இருக்கு, அப்படிதானே? பூமி கடைசியாக சுழன்று நிற்கும் போது அது நமக்கு பகலாக இருக்குமா, இரவாக இருக்குமா? யாராவது விடை தெரிஞ்சால் சொல்லுங்க. பருத்தியில் பூ பூப்பதற்கு முன்பு அது சூரியனின் ஒரு சிந்தனையாக இருந்திருக்குமா? பருத்தி பூ உண்மை தானே? இப்படி கேள்விகளை கேட்டுக்கொண்டே வரும். நாம் தப்பான விடை சொல்ல வேண்டும் என்றால் வாழ்க்கை கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அது எது எப்பா தப்பா சொல்ல மாட்டானான்னு எதிர்பார்த்தா வாழ்க்கை நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கு. எனது கேள்விகளாலே ஆகிய ஒரு புத்தகத்தை போல வந்த ஒரு புத்தகம்தான் புக் ஆஃப் கொஸ்டின்ஸ் என்பது. இது வந்து நான் அந்த கவிதை பாருங்கள், மானுட மேன்மைகள் பற்றி ஒரு கவிதை செய்து, யாரு? கடவுள். எல்லாம் கடவுள் மேன்மையை பற்றி பாடுறப்ப தான் மனிதன் பாடுறான். என்ன, மனிதன் அழியக்கூடியவன், நிரந்தரம் இல்லாதவன். கடவுளை பற்றி பாடுறது நிரந்தரமானது, நமக்கு மனதிற்கு இதமானது, ஆறுதலானது, அமைதி தருவது என்பதனால கடவுளை பாடுவது. மானுடம் படைத்தவன் முன்னுரை கேட்டு பாரதி வாசலில் காத்து கிடந்தான் வெகு வெகு நாளாய். அவன் யார்கிட்ட முன்னுரை கேட்க வந்தான்? கடவுள். ஒரு காவியம் எழுதி விட்டு அதற்கு முன்னுரை கேட்கறதுக்கு யாருக்கிட்ட வந்தான்? பாரதி கிட்ட வரான். மானுடம் படைத்த மேன்மைகள் பற்றியோர் காவியம் படைத்தவன் முன்னுரை கேட்டு நம் பாரதி வாசலில் காத்து கிடந்தான் வெகு வெகு நாளாய். அப்படின்னா பாரதியார் அவ்வளோ பெரிய ஆள் பாருங்க. பாரதியார் அவ்வளோ தைரியமாக கடவுள்கிட்டே பேசினவர் இல்லையா? தினமும் உப்புக்கும் புளிக்கும் சாப்பாட்டுக்கும் என்னை நீ வதைப்பாய் என்றால் பராசக்தி கேள், நான் நாத்திகனாகி விடுவேன்.
விருப்பமா உனக்கு என்னை வாழ்க்கையில் திணற வைப்பது. 39 ஆண்டு காலத்தில் 3 வேளை உணவு கிடைத்தது என்பதற்கு உறுதிப்பாடு கிடையாது. புதுவையில் நிம்மதியாக இருந்தார். புதுவையிலிருந்து மறுபடி கடலூர் வந்தார், அப்புறம் இறந்து போனார். அப்படி அந்த கவியை பார்க்கிறோம் என்றால் கடவுள் குமரகுருபரர் ஒன்று பாடுவார். குமரகுருபரர் கவிஞனையும் கடவுளையும் ஒரு பாட்டில் இணைத்து சொல்வார். கடவுள் படைத்த மனிதன் இறந்து போகிறான், மனிதன் படைத்த கவிதை இறப்பதில்லை. மனிதன் படைத்த கவிதை இறப்பதில்லை. அதனால்தான் மனிதன் கவிஞன் இறக்க மாட்டான். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை. படைப்பதனால் என் பேர் இறைவன். யாரு? கவிஞர் கண்ணதாசன். படைப்பதனால் என் பேர் இறைவன், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை என்று பேசுவார். இப்போ உலகத்தில் நிலையாக வாழ முடியும் என்று கருத்துடைய வீரமும் ஆற்றலும் செறிவும் நம்பிக்கையும் உடையவர் பெருங்கவிஞர். அதனால்தான் காலா உன்னை சிறு புல்லாக மதிக்கின்றேன், என் காலடியை வாடா மிதிக்கிறேன்கிறான். யமனை எவனா கூப்பிடுவானா? பக்கத்து தெருவுக்கு வந்திருக்கனால நம்ம காலி பண்ணிட்டு போகலாமா யோசிச்சு. இந்த பக்கத்து தெருவில் கொரோனா வந்தால் நம்ம இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அது மனித உயிர் அச்சம். அவர் பாரதியார் ரொம்ப தைரியமாக பேசுகிறார், உன்னை சிறு புல்லாக நினைக்கின்றேன். அது இவரு போய் மிதிக்க மாட்டாரா? என் காலடியை வாடா மிதிக்கிறேன், நான் என்னடா உன்னை தேடிட்டு வந்து மிதிக்கிறது, நீ வா மிதிக்கிற. அப்படி அந்த பாரதியாருடைய பாடலை பார்க்க போது அது ஏன் அப்படி சொல்லுகிறார்? கடவுளை விட கவிஞன் மேலானவன். அதனால்தான் கவிஞர் கவிதை கடவுளை பாடுகிற போதும் கவிதையை தேர்ந்தெடுத்து பாடுகிறார். பாரதிதாசன் ஒரு இடத்துல காணி நிலம் வேணும்னு பாடுறார், ஒரு இடத்துல வானம் வசப்பட வேண்டும்னு பாடினார். வானம் வசப்பட வேண்டும் என்று ஒரு யூட்டோப்பியன் கான்செப்ட். வானம் வசப்படுமா நமக்கு? சரி, இனிமே கிடைக்கல, சரி வானத்தை ஏன் பிடிச்சி வச்சுக்கணும். வானம் வசப்பட்டு என்ன செய்கிறது? இவன் பேப்லோ நெருடா பாரதிதாசன் மாதிரி தான் ஒரு கடவுள் உண்டா இல்லையாங்கிறத தெளிவாக சொல்லாதவர்கள். உண்டென்பார் சில பேர், இல்லை என்பார் சில பேர், நமக்கு இல்லை கடவுள் கவலை என்று எழுதினார் பாரதிதாசன். உண்டுன்னு சொல்கிறான் கொஞ்சம் பேர், இல்லைன்னு சொல்கிறான் கொஞ்சம் பேர். நம்ம கவலை வேண்டாம்ப்பா, உண்டு இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி பாரதிதாசன் பாட்டு.
அதனால் கடவுளை பற்றி சொல்லுகிறது போது கூட பாரதிக்கும் பாரதிதாசனுக்கு இடையில நல்ல ஒற்றுமை உண்டு. வானம் வசப்பட வேண்டும். வானம் வசப்பட்ட என்ன செய்யுது? பாப்லோ நெருடா கூட ஒரு கவிதை எழுதினான், எனக்கு சொர்க்கத்தில் நிலம் ஒதுக்கி இருப்பதாக பாதிரியார் சொல்லுகிறார். சொர்க்கத்தில் நான் உத்தமமான கிறிஸ்தவன், நேர்மையானவன் என்று தெரிந்த உடனே உனக்கு பரமபிதா பரலோகத்தில் உனக்கு 2 ஏக்கர் நிலம் ஒதுக்கியிருக்கிறார். நெருடா சொல்ல, 2 ஏக்கர் நிலத்தை வச்சுட்டு நான் என்ன செய்வேங்க? ஏர் உண்டா, மாடு உண்டா, சரி என்ன கிடைக்கும், அங்கே எருது இது உரம் கிடைக்குமா, எப்படி ஏர் உழருது என்றால் இதையும் சேர்த்து இறைவன் படைச்சி வச்சுருப்பானான்னு கேட்குறாங்க. ஆக அந்த கடவுளை பற்றிய ஒரு சிந்தனை அப்படி இருக்கு. இந்த பாரதிதாசன் வேணாம், வானம் வசப்பட வேண்டாம், ஒரு காணி நிலம் வேண்டும். காணிங்கிறது எவ்வளோ நிலம் யாராவது தெரிஞ்சால் சொல்கிறீங்களா? ஒரு காணி 1.36 ஏக்கர், 1.3. பல பேருக்கு தெரியாது. நம்ம காணி பேச்சு வழக்கில் இல்லை, வாழ்க்கை வழக்கிலும் இல்லை, பேச்சு வழக்கிலும் இல்லை. ஆனால் பாரதியார் காலத்தில் காணி காணி காசு இல்லாதவங்கெல்லாம் எதுக்கு அப்படி ஒரு காணி நிலத்துக்குள்ள தகுதியாக இருக்க வேண்டும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திலேயே ஒரு மாளிகை கட்டி தர வேண்டும்.